ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் ஒலித்திடு.
ஒரு மணிக்கு ஒரு மணி எதிரெதிர் ஒலித்திட ஓங்காரீங்காரம் சங்கீதம் முழங்கிட.
ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒலித்திடு. ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திடு. வான்வெளியில் தோன்று ஒரு யானை உருவம், வான்வெளியில்
தோன்று ஒரு யானை உருவம்,
அதன் வண்ண உடல் பார்க்க ஒரு குழந்தை வடிவம், திரு குழந்தை வடிவம் பால்படியும் பருவம், திரு குழந்தை வடிவம் பால்படியும் பருவம்.
ஒரு மணிக்கு ஒரு மணி
எதிர் எதிர் ஒலித்திடு
ஓங்காரீங்காரமோ
சங்கீதம் இசைத்திடு. சிவமணி உபதேசம் செய்த ஒரு செம்பொன்மணி.
சிவமணிக்கு உபதேசம் செய்ததொரு செம்பொன்மணி.
சிவமணி உபதேசம் செய்த ஒரு செம்பொன்மணி முருகனின் முன்னவர் இவன் தான், முத்தமிழ் தானவர் இவன் தானோ. தீராந்த மதுரையிலே செங்கோல் செலுத்தி வரும், தீராந்த மதுரையிலே செங்கோல் செலுத்தி வரும் தேவியவள் மடியினிலே தவழ்ந்தானோ, முகம் மலர்ந்தானோ நாளை பயின்றானோ, முகம் மலர்ந்தானோ நாளை பயின்றானோ.
ஒரு மணிக்கு ஒரு மணி
எதிர் எதிர் ஒலித்திடு
ஓங்காரீங்காரோ
சங்கீதம் இசைத்திடு. வணங்கிடும் அடியவரை வாழ்த்திய வரம் அருளும் தூக்கிய துதிக்கை ஒன்று. வந்த வினை வாதத்தின் வாட்டத்தை போட்டவரும் கேட்டமிழி செவி இரண்டு. கருப்பொருள் வதனமதில் அமைந்ததன் கோலாலமே பார்க்கிடு வெள்ளிகள் மூன்று, கரங்களோ நான்கு, கனி ஒன்று கை கொண்டு காப்பவன் துளிகள் ஐந்து, கரங்களோ நான்கு, கனி ஒன்று கை கொண்டு காப்பவன் துளிகள் ஐந்து, உயர்கதி ஏழு வழிகள் ஏழு, அவன் கமல மலர் கால்கள் உண்டு. உயர்கதி ஏழு வழிகள் ஏழு, அவன் கமல மலர் கால்கள் உண்டு.
ஒரு மணிக்கு ஒரு மணி
எதிர் எதிர் ஒழித்திடேன்
ஓங்கார வீக்காரம்
சங்கீதம் இசைத்திடேன் வான்வெளியில் தோன்று ஒரு யானை உருவம்,
வான்வெளியில் தோன்றுவோர் யானை உருவம்.
அதன் வண்ண உடல் பார்க்க ஒரு குழந்தை வடிவம், திரு குழந்தை வடிவம், பால்படியும் பருவம், திரு குழந்தை வடிவம், பால்படியும் பருவம். அன்பர்களே, நண்பர்களே, அறிவான இளம் சிங்கங்களே, பாவலர்களே, பகுத்தறிவாளர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அடியவன் சின்னவன் சிறியவனின் முத்தான முதற்கண் வணக்கத்தை தங்கள் பொன்மலர் பாதங்களில் காணிக்கையாக்குகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். உலகத்துல தமிழ்நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயம் தான். பாருங்க, கண்ணுக்கு முன்பதாக தெரியும் பாருங்க மாட்டு வண்டி. அந்த காரணத்திற்காக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயம் கூட உலகத்துல ஒவ்வொருவர்களுக்குமே சாப்பிடணும்னா காரணம் விவசாயம். விவசாயி சேத்துல காலை வச்சா தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். அது உழைச்சா மட்டும் போதாது, படிப்பறிவு வேணும். வாழ பலமா நாளை உலகை ஆள வேண்டும். உழைக்கும் நாளை உலகை ஆள வேண்டும். உழைக்கும் கரங்களே நாடு முழுதும் மலர வேண்டும். புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் மயங்காமல்.
வாருங்கள் தோழர்களே ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே.
நாளை உலகை ஆள வேண்டும்,
உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. ஏர்போட்டை தோளில் வைத்து எல்லாமை வீட்டில் வைத்து, ஏர்போட்டை தோளில் வைத்து எல்லாமை வீட்டில் வைத்து, போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. எல்லோர்க்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று, நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர்தனை மாற்றலாம். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர்தனை மாற்றலாம். வாருங்கள் தோழர்களே ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே.
நாளை உலகை ஆள வேண்டும்,
உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. கல்விக்கு சாலை உண்டு, ஊருக்கு ஆலை உண்டு, நாட்டுக்கு தேவையெல்லாம் நாம் தேடலாம். தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். விடியும் வேலை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது. நியாயங்கள் சாவதில்லை என்றும், நியாயங்கள் சாவதில்லை. நாளை உலகை
ஆள வேண்டும்
உழைக்கும் கரங்களே, நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே. ஒற்றுமை, உழைப்பு, உயர்வு.
ம்.
எல்லாரும் ஒத்துமையா இருந்து உழைச்சோம்னாக்க உயருங்கிற ஒரு ஏணிப்படிக்கு போக முடியும். அந்த காரணத்திற்காக வந்திருக்கிற வேலை நம்முடைய சொந்த வேலை. என்ன சொந்த வேலை? வாக்கியார போட்ட போறோமா? சொந்த வேலை காதலிக்க வந்திருக்கான்.
அதான் சொந்த வேலையா?
தோரகத்துல இருந்து ஆலத்துப்பட்டிக்கு வந்து காதலிக்க வந்திருக்கேன்னு சொல்றாரு, எவ்வளவு தைரியமா அப்படின்னு அவங்க சண்டைக்கு வர போறாங்க.
எவ்வளோ தைரியமா மேடம் போட்டு மைக்கு.
ஏன்னா உலகத்திலே எறும்பு முதல் யானை வரை சகல சிவராசிகள் உண்டு. புராணத்திலே 84 லட்சம் ஜீவராசிகள் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். எல்லா ஜீவராசிகளுக்குமே இந்த காதல்ங்கிற ஒரு எண்ணம் இல்லைன்னா உலகம் உற்பத்தி இல்லை, உண்டா இல்லையா? அப்ப எல்லா ஜீவராசிகளையும் காதல் என்பது உண்டு. ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால் உலகம் ஒன்றுக்குள் ஒன்றாக உருவானது. அப்ப உலகத்துல ஒன்றோடு ஒன்று சேர்ந்தா உலகத்துக்கு இயங்கும், இல்லை அப்படின்னா உலகமே இயங்காது. அருள் பெருஞ்சோதியே தனிப்பெருங்கருணையே அப்படின்னு அழகா முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். ஏன் அப்படின்னா அருள் பெருஞ்சோதினா என்ன, தனிப்பெருங்கருணை என்ன, உலகங்கிறது எப்படி உற்பத்தியானது முன்னோர்களே வகுத்து வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி உலகத்துல எல்லா ஜீவராசிகளுக்கும் சிற்றின்பம் என்பது உண்டு. ஆனா எதையுமே அளவோடு வச்சுக்கணும், அப்பதான் மதிப்பு மரியாதை. அளவுக்கு மீறி போயிட்டோம்னா மதிப்பு மரியாதை இல்லை. சரி, ஒன்றோடு ஒன்று சேர்ந்தாதான் உலகம், ஒன்றோடு ஒன்று சேரனா உலகம் இயங்குமா? அப்படி இயங்குமா? கலியுகத்திலே யாருடைய கதை அப்படின்னா எம்பெருமான முருகப்பெருமுடைய அழகான கந்தாபுராணம். அந்த கந்தாபுராணத்திலே ஒன்றோடு ஒன்று சேராமல் உலகத்துல இனப்பெருக்கத்தை பெருக்கிட்டு வர்றார். இன்றைக்கு உண்டா? எப்படிப்பா உண்டு? அப்படி இருக்கா அப்படின்னா அப்படி இருக்கு. அதே நேரத்துல ஒரு ஆண்மகனா பிறந்தா ஒரு பெண்ணோட துணை இல்லாம வாழ்ந்தாரலாம். ஆனா பெண்ணா பிறந்துட்டா ஆண் துணை இல்லாமல் வாழ முடியாது, உண்டா இல்லையா? அது மாதிரி என் பொண்டாட்டி சின்னவ சேட்டக்காரி, அவ சேட்டக்காரி இருந்தா கூட என் மேல அதிகமான ஒரு பாசங்கள், அன்பு, நட்பு. அதனால என் பொண்டாட்டியை நான் பார்க்க போறேன். ஆக அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே தாலி கட்டு. நீங்களும் பக்கபலமா இருக்கணும். இன்றைக்கு அவளை பார்த்து 12 வயசுல பார்த்து, சின்ன வயசுல பார்த்தது 5 வயசுல. இப்ப பார்த்தீங்கன்னா 12 வயசு முடிஞ்சு 13 வயசு ஆரம்பம். அதனால இப்ப பார்க்க போறமேங்கிற ஒரு ஆசை, ஆவல், தன்னேறியாத ஒரு ஆசை. அதனால என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆனந்தம். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தம்?
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. கனவுகளில் துயம்பருவோ கண்டிருந்தால் சுகம் வருமோ.
என்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
பூங்குயில் சொன்னது காதலின் மந்திரம் பூமகள் காதினிலே. பூவினில் பாவிய பாயினில் பெண்மனம் பூத்திடும் வேளையிலே நாயகன் கை தொடவோ அந்த நாணத்தில் பெண்ணிடமும்.
நாயகத்தை தொடவோ அந்த வானத்தில் தாவிடவோ.
மஞ்சத்திலே கொஞ்ச கொஞ்ச மங்கை ஓட கெஞ்ச கெஞ்ச சுகங்கள் துவைக்கும் இரண்டு புள்ளிகள்.
என்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே,
இன்பத்தில் ஆடுது மனமே.
மாவிலே தோரணம் ஆடிய காரணம் தேவியின் திருமணமோ. ஆளில்லையோ தொட ஆளில்லையோ அதில் ஆடிடும் என் மனமோ. காதலில் பல்லவியோ அதில் நாதனும் பல்லவியும்.
காதலின் பல்லவியோ அதில் காதல பல்லவியோ.
மஞ்சத்திலே
கொஞ்சம் கொஞ்சம்
மங்கை உடல்
கொஞ்சம் கொஞ்சம்
சுகங்கள் சுவைக்கும் இரண்டு விழிகளில்
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே?
இன்பத்தில் ஆடுது என் மனமே. கனவுகளின் சுயம் வரும் கண் திறந்தால் சுகம் வரும். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே? ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேனெடுத்து வா. பாடும் தென்றலே, தேடும் திங்களே. பூச்சி வெயில் சூடுபட்டு வங்க காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல என்றும் காதல் என்று வாழ்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க
காசு பணம் தேவையா,
பேதமெல்லாம் ஆசங்களை காக்குமா? வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாடலாம் நான் கொஞ்சம் கூட. தேடும் திங்களே உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தைகள் வழி உன்னை வேறு இல்லை.
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தையுண்டு என் மனது வாழ்ந்ததில்லை.
உன்னை எண்ணி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதும் இல்லை. என்னை எண்ணி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே.
கோட்டை கட்டி வாழ்கிறேன்,
ஊரறிய மாலையிட்டு
உன்மடியில் சேர்கிறேன்.
காலமே ஓடிவா, காலமே ஓடிவா, நாடலா நான் கொஞ்சம் கூட.
வட்ட வட்ட புட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா,
சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற நேரத்து. இப்படி அழகாக காட்டிலே ஆளோலம்சோ கல்லால எரிந்தவரை ஒரு சிறு நெல்லால் கூட எரியக்கூடாது. புராணத்துல என்ன சொல்ல, தான் குளிக்கும் போது கூட தன் உடம்பு சுருக்குன்னு விளைச்சாவே பாவம். அதே போல வள்ளியமார்க்க பறவைகளை கல்லால் எரிவு சொல்லால் மட்டுமே எரிகின்றாள். ஆளோலம்சம் ஆளோலம்சம். ஆக இப்படிப்பட்ட அந்த வள்ளியை கஷ்டப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது. எறும்பு பார்த்தீங்கன்னா மழை காலத்துக்கு என்ன தேவையோ அது வெயில் காலத்துல தேடி வச்சு.
வெயில் காலத்துல என்ன தெரியும், அது மழை காலத்துல தேடி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா வெயில் காலத்துக்கு தேவைப்பட்டது மழை காலத்துல கிடைக்கும், மழை காலத்துல தேவைப்பட்டது வெயில் காலத்துல தேடிக்கணும். அதே போலதான் நம்ம மனிதன் நமக்கு என்ன தேவையோ அதை அப்பப்ப தேடி வச்சுக்கணும். அது மாதிரி வள்ளி பாருங்க, தனக்குன்னு என்ன வேணும்? பணம் காசு வேணுமா, நிலமலம் வேணுமா, இல்ல வீடு வாசல் வேணுமா? எதுவும் வேணாம், முருகா நீங்க மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு திணைக்காட்டிலே கல்லிலே முள்ளிலே காட்டிலே மேட்டிலே கஷ்டப்பட்டுக்கிட்டு பறவைகள் ஓட்டிக்கிட்டே ஓட்டி கொண்டிருக்கின்றார். இப்ப என்ன செய்ய தெரியுமா? கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இதுக்கு மேல மதன மாலையில கூட்டிட்டு உட்கார வச்சு அப்படியே சந்தோஷமா மதன மாளிகையும் மந்திரமாலைகளா உதய காலம் வரை லீலைகளா அன்பே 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 மதன மாளிகை மந்திரமாலைகளா உதய காலம் வரை முதலீலைகளா.
அன்பே அன்பே அன்பே
அழகு மாணிக்கமாம் கட்டி அணைத்த மலரணையாம், அழகு மாணிக்கமாம் கட்டி அணைத்த மலரணையாம், ஆசை தோரணம் உன்னை வர சொல்லும் தோழிகளாம்.
மதன மாளிகையில்
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா
மந்திர மாலைகளா உதய காலம் வரும்
உதய காலம்
உன்னத லீலைகளா.
அன்பே அன்பே அன்பே. மோகம் முன்னாக ராகம் பின்னாக முழங்கும் சங்கீத குயில்கள் இல்லாமல் இடியும் இல்லாமல் மழையில் நனைகின்ற கிளிகள், தேகம் பொன்னென்றும் பாதம் பூவென்றும் தழுவும் சல்லாபரதங்கள், வேகம் குன்றாமல் விளக்கம் சொல்லாமல் விரும்பும் ஆனந்த ரகங்கள், தலை இடை கடை என தினம் வரும் சுகம்.
மதன மாளிகையில்
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை.
மந்திர மாலைகளா உதய காலம் வரும் உன்னத லீலைகளா.
பச்சை மூக்குத்தி மஞ்சள் நீராடி பதிக்கும் பண்பாட்டு கவிதை, கச்சை வேளாக கனியும் நூலாக கவிதை கொண்டாடும் ரசிகை. பொன்மான் இப்போது அம்மான் உன் கையில் பெண்மான் என்னோடு பழகு, கண்வாய்மையோடு கனிவாய் கொண்டாடி முடிந்தால் நீதான விலகு. புது மது இது இதழ் ரசம் தரும் சுகம். மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா இதய காலம் வரும்.
உன்னத லீலைகளா. அன்பே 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 அன்பே.